இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் ஜெபங்கலந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இந்த புதிய மாதத்துல உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த மாதம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தோடு ஆரோக்கியமான மனநிலையோடு உடலோடு வாழ உங்கள் ஒவ்வொருவருக்காக உங்களோடு இணைந்து ஜெபிக்கின்றேன். இந்த மாதம் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக அமையட்டும். இந்த மாதத்துல நிறைய காரியங்களை ஆசீர்வாதமாக ஆண்டவர் நம்மோடு துணை இருந்து கேடயமாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்க இருக்கின்றார். இது நம்முடைய சிந்தனைக்கு இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமாக இது திருப்பாடல் 33வது அதிகாரம் திருவசனங்கள் 19-20 எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போராகவும் அவருடைய கருணையில் அவரை நம்பி வாழ்கின்ற போது அவர் நம்மேல் கண்ணோக்குகிறார் என்பதையும், இந்த நாளில ஆண்டவர் சாவிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய நபராகவும், பஞ்சத்திலிருந்து நமக்கு வாழ்வளிக்கக்கூடிய நபராகவும், நமக்கு துணையாக எப்போதும் கேடயமாகவும் எப்போதும் உடனிருக்கின்றார். ஆகையால் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்துல எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். அவருடைய சித்தப்படியே நாம் நினைத்ததற்கு மேலாக இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை நம் தேவன் உடனிருந்து நமக்கு கொடுக்க இருக்கின்றார், ஆசீர்வதிக்க இருக்கின்றார். ஏன் கவலைப்பட வேண்டும்? நம்முடைய முகத்தில் ஏன் இந்த சோகம், ஏன் இந்த கவலை, ஏன் இந்த கண்ணீர்? அத்தனைக்கும் இந்த புதிய மாதம் செப்டம்பர் மாதத்துல விடுதலை கொடுக்கின்றார். ஏனென்றால் இந்த செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி நம்முடைய ஆரோக்கிய தாயினுடைய பிறந்த நாள். அவர் பிறந்து விட்டார். நமக்காக பரிந்து பேசக்கூடிய, நம்மோடு உடன் இருக்கக்கூடிய, இறப்பின் வேளையிலும் கூட நமக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரே நபர் நம்முடைய அன்னை ஆரோக்கிய தாய். அந்த தாயுடைய பிறந்த நாளை சீரு சிறப்புமாக வரக்கூடிய 8ஆம் தேதி கொண்டாட இருக்கிறோம். இந்த மாதம் அன்னை இதோ நமக்காக பரிந்து பேசக்கூடிய, நம்மோடு உடன் இருக்கக்கூடிய, நம்மேல் அக்கறையும் கரிசனையும் கொண்டிருக்கக்கூடிய தாய் நம்மோடு இருக்கின்ற போது நமக்கு என்ன கவலை? அதோடு இணைந்து நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்தும் இந்த நாளில் திருப்பாடல் ஆசிரியர் வழியாக கூறுகிறார், இதோ நீ எப்படிப்பட்ட நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நான் உனக்கு துணையாகவும் கேடயமாகவும் இருப்பேன். கேடயம் என்பது பழைய காலத்துல போருக்கு செல்லக்கூடிய படை வீரருடைய கையில் ஒரு கையில் வாளும் ஒரு கையில் கேடயமும் இருக்கும். ஏதோ சண்டையிடுகின்ற போது எதிரி நாட்டினர் தாக்காமல் இருக்க பாதுகாப்பாக இருக்கக்கூடியதுதான் அந்த கேடயம். அப்படி ஆண்டவர் நமக்கு எல்லா விதமான சூழ்நிலையிலிருந்தும் கேடயமாக இருக்கின்றேன் என்பதை இந்த நாளில் திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். அவரோடு இணைந்து நாமும் தியானிப்போம். சாவிலிருந்து நம்மை பாதுகாக்கப் போகிறார் இந்த மாதம் முழுவதும்.
வியாதியிலிருந்து, நோய் நொடியிலிருந்து, அறுவை சிகிச்சையிலிருந்து, அல்லது மருத்துவ செலவினங்களிலிருந்து, அல்லது மருந்து மாத்திரையிலிருந்து, அல்லது தீராத வியாதியிலிருந்து, வலியிலிருந்து, பிணியிலிருந்து ஆண்டவர் நம்மை பாதுகாத்து பராமரித்து நமக்கு நல்ல உடல்நலத்தை கொடுக்கின்றார். இதோ பஞ்சத்தில் கூட நமக்கு வாழ்வளிக்கின்றார், உணவளிக்கப் போகின்றார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நம்ம குடும்பத்தை வறுமை தேடி வராது, பட்டினி வராது. ஏதோ ஒரு விதத்துல படைத்தவர் நம்மை பராமரிப்பார் என்ற உணர்வோடு கண்டிப்பாக நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒருவேளை இந்த உலகத்தில் பஞ்சமே ஏற்பட்டாலும் ஆண்டவரை நம்பி பயந்து நடக்கக்கூடிய நபர்களுக்கு ஒருபோதும் இறப்பு இல்லை. அவர்களை நான் வாழ வைப்பேன். இதோ நமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் அவர் கண்ணோக்குகிறார். அவருடைய பேரன்புக்காக காத்திருப்போருக்கு, அவருக்கு அஞ்சுவோருக்கும் அவருடைய பேரன்புக்காக காத்திருப்போருக்கும் இதோ அவர் கொடுக்கக்கூடியது என்ன? ஆண்டவர் கண்ணோக்குகிறார், நம்மை உற்று நோக்குகிறார். அவருடைய கண்கள் எப்போதுமே நம்மை விட்டு விலகாது. இதோ கூர்ந்து கவனிக்க வேண்டும். யாரை நாம் கூர்ந்து கவனிப்போம்? நமக்கு பிடித்தமான, பிரியமான, நாம் அன்பு செலுத்தக்கூடிய, நாம் நேசிக்கக்கூடிய நபர்களைத்தான் கூர்ந்து கவனிப்போம். அவருடைய செயல்பாடு என்ன, அவருடைய எண்ணங்கள் என்ன, அவருடைய இயக்கங்கள் என்ன, அவருடைய ஆசை என்ன, அவர்கள் எப்படிப்பட்ட உடல்நலத்தோடு இருக்கிறார்கள், எப்படிப்பட்ட மனசுபாவத்தோடு இருக்கின்றார்கள், மனநிலையோடு இருக்கின்றார்கள் என்பதை நாம் உற்று நோக்குவோம். பிரியமான சகோதர சொல்லே, ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கும் அவருடைய பேரன்புக்காக காத்திருப்போருக்கும் கண்டிப்பாக நிச்சயமாக அவர் கண்ணோக்குகிறார். எனக்கு கேடயமாக இரும். எனக்கு செல்கின்ற இடமெல்லாம் பயமாக இருக்கின்றது, நடுக்கமாக இருக்கின்றது, அச்சமாக இருக்கின்றது, கலக்கமாக இருக்கின்றது, கவலையோடு இருக்கின்றது. அத்தனையிலிருந்தும் ஆண்டவரே எனக்கு விடுதலை தாரும். நீர் இருக்கின்றீர் என்பதை நான் அவ்வப்போது மறந்து விடுகிறேன். நீ எனக்கு கேடயமாக இருந்து எல்லா விதமான சூழ்நிலையிலிருந்து என்னை பாதுகாக்கின்றீர் என்பதை நான் மறந்து விடுகிறேன். என்னை இந்த நாளிலே இந்த திருப்பாடல் ஆசிரியர் வழியாக எனக்கு நினைவூட்டிய கிருபைக்காக உமக்கு நன்றி. இந்த புதிய மாதத்துல இன்னும் என்னையும் குடும்பத்தாரையும் என்னுடைய பிள்ளைகளையும் பெற்றோரையும் கணவன் மனைவியையும் தாத்தா பாட்டியும் சொந்த பந்தங்களையும் நீ உயர்த்தப் போகிறீர், நீ உயர்த்தி கொண்டே இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த புதிய மாதத்தை நாங்கள் தொடங்குகிறோம். ஆண்டவரே ஆசீர்வதியுமப்பா. இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய திருமண காரியமாக இருக்கலாம், குழந்தை செல்வமாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், தொழில் முனைவோராக இருக்கலாம், தொழில் முன்னேற்றத்திற்காக அல்லது இன்னும் எத்தனை எத்தனையோ தேர்வுக்காக, படிப்புக்காக எத்தனையோ காரியங்கள் நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அத்தனையோட பாதத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். இந்த நாளிலே நீர் ஆசீர்வதியும். இந்த புதிய மாதத்துல இன்னும் புதிய இல்லம் வாங்க போகின்றோம், புதிய வீடு கட்ட தொடங்க இருக்கிறோம், புதிய வீடு வாங்க போகிறோம், இந்த நிலத்தை விற்க போகிறோம், அல்லது இந்த கோர்ட்டு கேஸ்ல இருந்து விடுதலை தரப்போகிறேன். நல்ல காரியங்கள் எங்கள் குடும்பத்தை தேடி வரப்போகின்றன. நல்லவர்களோடு நாங்கள் நல்லதை நினைக்க எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உன்னுடைய கிருபையாலும் உன்னுடைய ஆசீர்வாதத்தாலும் எங்களை நிரப்பும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல புத்தி சுபாவத்தை தாரும் ஏசப்பா. நாங்கள் இந்த உலகளாவிய ஊனி எலும்புகளை நாங்கள் முடங்கி போய்விட்டோம். உன்னுடைய ஆசீர்வாதத்தையும் உன்னுடைய ஆவியானவருடைய கொடையும் நாங்கள் பெற்றவராக வாழ வேண்டும். ஆகையால் எங்கள் மேல் ஆவியானவருடைய கொடையை நிரப்பும், கனிகளை நிரப்பும் என்று நாம் ஜெபிக்க இருக்கின்றோம். இந்த புதிய மாதம் ஒரு புதிய அத்தியாயமாக இருக்கட்டும். இதோ நம்முடைய குடும்பத்தில இழப்போ இறப்போ விபத்தோ ஆபத்தோ பொல்லாப்போ தீங்கோ தீய சக்திகளோ எதுவும் அணுகாத வண்ணம் ஆண்டவர் நமக்கு துணையாகவும் கேடயமாகவும் இருந்து அத்தனை இருந்தும் நம்மை நம்மை சார்ந்தவர்களையும் அவர் பாதுகாத்து கொண்டிருக்கின்றார், பாதுகாத்து விட்டார் என்ற உயர்ந்த நம்பிக்கையோடு இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோம். இந்த புதிய மாதம் அற்புதமான மாதமாக எப்படிப்பட்ட நிலையிலும் பட்டினியில் இருந்து வாழ வைக்கக்கூடிய தெய்வம் அல்லவா? ஆகையால் நம் அத்தனை பேரையும் பலதரப்பட்ட விதத்துல இந்த தேவன், நம்முடைய தேவன் உடனிருந்து நம்மை கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்த இருக்கின்றார். நம்மோடு உடன் பயணிக்க இருக்கின்றார். நம்முடைய பேச்சிலும் செயலிலும் சிந்தனையிலும் இந்த ஆண்டவரை முன்னிலைப்படுத்துவோம். இந்த ஆண்டவர் இன்னும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த மாதத்துல நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட சிக்கல்ல, பிரச்சனையில, வேதனையில மற்றும் கவலையில கண்ணீரோடு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டவர் ஆறுதலாகவும் தீர்தலாகவும் இந்த மாதத்துல உடனிருந்து கேடயமாக இருந்து அவர்களை பாதுகாத்து நம்முடைய குடும்ப உறுப்பினர்களோடு ஒன்று சேர்க்க இருக்கின்றார். குடும்ப உறுப்பினர்களோடு அவர் இணைந்து வாழ கற்றுக் கொடுக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோம். பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான புதிய மாதம் செப்டம்பர் மாதத்திற்காக உமக்கு நன்றி. இன்று 1ஆம் தேதி முதல் நாளே உன்னுடைய பாதத்தை நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுக்கும்படியாக எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், பிரச்சனை, துன்பம், துயரம், வேதனை, கவலை, கண்ணீர், கடன் சுமை, அறுவை சிகிச்சை அல்லது பலதரப்பட்ட உடல் ரீதியான, மன ரீதியான, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் அத்தனை இருந்தும் நீர் எங்களுக்கு விடுதலை கொடுத்து கரம் பிடித்து எங்களை எல்லா விதமான சூழ்நிலையிலிருந்தும் துணையாக இருந்து கேடயமாக இருந்து எங்களை பாதுகாத்து இந்த மாதத்துடைய கடைசியில உமக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக வாழ கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அம்மா தாயே, உன்னுடைய பிறந்த நாளை செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம். அம்மா தாயே, உன்னுடைய பிறப்பு இதோ பெண்கள் உன்னை பேறு பெற்றவராக நீர் மாறினீர். அம்மா, நாங்களும் இந்த உலகத்துல பேறு பெற்றவர்களாக ஏதோ எங்கள் சொந்த பந்தங்களுக்கு மத்தியில, எங்களுடைய குடும்பத்துல, எங்களுடைய நண்பர்களுக்கு மத்தியில பேறு பெற்றவர்களாக, உம்மை போல நல்லவர்களாக, இனியவர்களாக, கற்பிலையும் கண்ணியத்திலும் நன்னயத்திலும் சிறந்தவர்களாக வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் தரும்படியாக அம்மா உன்னுடைய பிறந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும். நீர் மட்டுமல்ல, எங்களை பெற்றெடுத்த இந்த மண்ணுலகிற்கு அடையாளம் காண்பித்த, பாலூட்டி சீராட்டி வளர்த்த எங்கள் ஒவ்வொருடைய தாய்மாரையும் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். அவர் உன்னகத்தில் இருந்தாலும் மண்ணகத்தில் இருந்தாலும் அவரை வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழுகின்றோம். அம்மா, அவர்களெல்லாம் நீர் உம்மை போல படைத்ததால் நாங்கள் இன்று ஏதோ நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக, பேறு பெற்ற பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அத்தனைக்கும் எங்களுடைய பெற்றெடுத்த தாய், அந்த தாய்மார்களெல்லாம் நீர் ஆசீர்வதியும், நல்ல உடல்நலத்தை தாரும். உமக்கு அஞ்சி நடப்போம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அனுக்கிரகத்தை ஆசீர்வாதமாய் கொடுத்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord. இந்த மாதம் இனிமையான ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக, மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் இறைவன் துணையாக இருந்து கேடயமாக இருந்து வழிநடத்த நல்ல உடல்நலத்தை கொடுக்க உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.